Hi நண்பா, ஃபர்ஸ்ட் ஒன் மேட்ச்சு. மேட்ச் யாருன்னு பார்த்தீங்கன்னா டீம் சிந்தால் விசஸ் வடமன்பாக்கம் போகிறாங்க. வடமன்பாக்கம் டாஸ் வின் பண்ணி பேட்டிங் சூஸ் பண்ணியிருக்காங்க. ஓப்பனிங் பேட்ஸ்மேன்ஸாக சதீஷும் சாசாஸ்திரி வந்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஓவர் போட சஞ்சய் வந்திருக்காருங்க. பவர் பிளே ஓவர் போட. மொத்தம் எட்டு ஓவர் மேட்ச்சு. ஃபஸ்ட்டு ரெண்டு over power play. First over first ball left hand லவ்லிங்க, lovely ball, dot ball. Second one லவ்லிங்க, lovely பால், சரியான பால், நல்லா பந்து பட்டு திரும்புது. சதீஷோட விக்கெட் எடுத்திருக்காங்க. சதீஷ் நல்ல பேட்ஸ்மேனுங்க, நல்ல ஹார்ட் ஹிட்டர் பேட்ஸ்மேனு. முதல் ரெண்டு பால்லே விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு சஞ்சய். ஒன் டவுன் பேட்ஸ்மேன் அசோக் வந்திருக்காரு ஸ்ட்ரைக்கில். தேர்ட் ஒன் லவ்லிங்க, லவ்லி பால், நல்ல பிளேங்க. Dot ball. Fourth one லவ்லிங்க, full toss பால், நல்லா டைம் பண்ணியிருக்காரு. லாங் ஆஃப் மேலே ஆளே கிடையாது. ஒன் பவுன்ஸ் டூ பவுன்ஸ் பவுண்டரிங்க. முதல் பவுண்டரி அசோக் பேட்லேருந்து வந்திருக்கு வடமன் பக்கத்துக்கு. நெக்ஸ்ட் ஒன் லவ்லி அகைன் ஒரு ஃபுல் டாஸ், மிஸ்ஃபீல்டாங்க. சான்ஸ் ஃபார் பவுண்டரி போகாதுங்க, ஏன்னா பால் கொஞ்சம் ஸ்லோவாக போகுது. ரெண்டு ரன்னு. ஒரு ஓவர் முடிஞ்சிருக்கு. ஆறு ரன் வச்சிருக்காங்க வடமன் பாக்கம். ஒரு விக்கெட்டை லாஸ் பண்ணி பவர் பிளே செம்மையாக போட்டு போயிருக்காருங்க சஞ்சய். ஏன்னா சதீஷோட விக்கெட் மெயின் விக்கெட்டு ஸ்டேட்டில் செம்மையாக அடிப்பார் ஷாட் ஒன்று ஒன்றும். போன டோர்னமெண்ட்டில் செம்மையாக விளாண்டாரு முதல்ல. சேஷாத்ரி நியூ பேட்ஸ்மேன், பேரே ஸ்திரியா வாயில நோயிலுங்க. லாஸ்ட்டு பவர் பிளே போட சதீஷ் வந்திருக்காருங்க. First one lovely ball, again ஒரு தரமான பவுலராக இருக்காரு. Dot ball. Third one no ball வேறு கொடுத்துருக்காங்க. ஐயோ ஸ்லிப்பு குனிலையாங்க, அதனால நோ பால் கொடுத்துருக்காங்க. பால் ஷாட்டுங்க, சரியான ஷாட்டு. லைஃப் கிடைச்ச அத்தை வந்து எங்கேயோ வாரி விட்டுருக்காரு. பிக்கெஸ்ட் சிக்ஸு. போன பந்தே போல்டுங்க. கீப்பர் ஸ்லிப்பு குனியாதனால நோ பால் கொடுத்தாரு அம்பேர். அடுத்த பால் வெளியே வாரி விட்டாரு. நல்ல லக்கு அவருக்கு சேஷாத்ரிக்கு.
லாஸ்ட் ஒன் லவ்லி பாலுங்க. அகைன் ஒரு டாட் பால். செம்ம கம்பேக் அங்கே. ஏன்னா ஒரு சிக்ஸு கொடுத்தாலும் அடுத்தடுத்து மூணு பால் டாட் பண்ணிட்டு போயிருக்காரு. ரெண்டு ஓவர் முடிஞ்சிருக்கு, பதினெட்டு ரன் வச்சிருக்காங்க ஒரு விக்கெட் லாஸ் பண்ணி வடமன்பாக்கம். பவர் பிளே முடியுதுங்க. ஜஸ்டின் வந்திருக்காரு அட்டாக், நியூ பாலர். ஸ்ட்ரைக்கில் அசோக்கு. அஞ்சு ஃபீல்டர் வெளியே வச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஒன் லவ்லி பால், நல்லா வித்துருந்தது. நல்லா வெயிட் பண்ணி வச்சிருக்காரு அசோக். சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிடுச்சுங்க. ஷாட்டுங்க, அகைன் வித்துருந்தது. சான்ஸ் ஃபார் இன்னொரு பவுண்டரி வரும்னு நினைக்கிறேன். அடுத்தடுத்து ரெண்டு பவுண்டரிங்க அசோக்கோட பேட்டில் போயிடுச்சுங்க. அகைன் ஒரு பவுண்டரி. இந்த மாதிரி ஃபுல்லராக வச்சாரு. அடுத்தடுத்து மூணு பவுண்டரி, ஹேட்ரிக் பவுண்டரி வச்சிருக்காரு அசோக்கு. ஸ்லோவராக பாலை தூக்கி போடலான்னு பார்க்குறாரு. போன வந்து ஒரு நோ பால், ஃப்ரீ பால். ஷாட்டுங்க, எங்கேயும் அடிக்கிறாருங்க. அகெயின் ஒரு சிக்ஸரு. மூணு பவுண்டரி ஒரு சிக்ஸ் வச்சிருக்காரு அசோக்கு இந்த ஓவரில். ஃபிஃப்த் ஒன் ஷார்ட்டாக ஹைட்டாக போகுதுங்க. சான்ஸ் ஃபார் கேட்சாங்க. அகைன் ஒரு பெரிய ஷாட் ட்ரை பண்ணாரு. ஆல்ரெடி ஒரு மூணு பவுண்டரி ஒரு சிக்ஸர் வந்துச்சு. லவ்லி டேக்குனுங்க. நல்ல கேட்சு, நல்லா பாலை கடைசி வரைக்கும் பார்த்தாரு ஃபீல்டரு. நல்லா போய் ஸ்டாண்டில் நின்னாருங்க. நல்ல டேக்கன், நல்ல கம்பேக்னே சொல்லலாம். ஏன்னா மூணு பவுண்டரி ஒரு சிக்ஸு கொடுத்தாலும் அவரோட விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு அசோட விக்கெட்டை. லாஸ்ட் ஒன் ஷாட்டுங்க. வந்த முதல் பால் சரியான பால் அவருக்கு அல்வா மாரி வந்துங்க. எங்கேயோ போய் இது பந்து. இந்த ஓவரில் வர ரெண்டாவது சிக்ஸு. செம ஓவராக அமைஞ்சிருக்கு வடமன் பாக்கத்துக்கு. ஒரு விக்கெட் லாஸ் ஆயிருந்தாலும், ஏன்னா மூணு பவுண்டரி ரெண்டு சிக்ஸ் வந்துச்சு. மூணு ஓவர் முடிஞ்சிருக்கு, நாற்பத்தாறு ரன் வச்சிருக்காங்க. ரெண்டு விக்கெட் லாஸ் பண்ணி வடமன்பாக்கம். சஞ்சய் வந்திருக்காரு அட்டாக்கு. அவரோட ஸ்பெல்லு முதலே முடிக்கிறேங்க. சேஷாத்ரியோட விக்கெட் வேணும். செகண்ட் பால் லவ்லிங்க, லவ்லி பால். அகைன் ஒரு டாட் பால். அடுத்தடுத்து ரெண்டு டாட் பாலு சஞ்சய் கிட்ட. தேர்ட் ஒன் லவ்லி ஷாட்டா இல்லைங்க, கேப்பில் போகுது. சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் ரிவர்ஸ் திரும்பி இருக்காருங்க. அகைன் ஒரு நல்ல ஷாட்டு போகிறசங்கிட்ட சிக்ஸே போயிடுச்சுங்க. சரியான ஷாட். ஆனா ரெண்டு பாலுமே ரெண்டு சிக்ஸ்.
கிளியர் பண்ணியிருக்காரு பூவரசன். ஏன்னா போன ஓவர் லாஸ்ட் பால் ஒரு சிக்ஸ் வச்சிருந்தாரு. லாஸ்ட் பால் ஷாட்டுங்க, சரியான ஷாட்டு, எங்கேயோ போகுதுங்க. சேஷாத்ரி பேட்டில் வர ரெண்டாவது சிக்ஸு அடிக்கிறது எல்லாமே எங்கேயோ போகுது. சேஷாத்ரிக்கு முதல்ல ஒரு லைஃப் கொடுத்துட்டாங்க. அதுலேருந்து ஒரு ரெண்டு சிக்ஸ் வச்சிருக்காரு. நாலு ஓவர் முடிஞ்சிருக்கு, அறுபத்தோரு ரன் வச்சிருக்காங்க வடமன்பாக்கம். செகண்ட் ஒன் லவ்லிங்க, லவ்லி பால். பேட்ஸ்மேன் கொஞ்சம் ப்ரெஷர் ஏற்படுத்தினார் பவுலருக்கு, இருந்தாலும் அவர் தெளிவாக விக்கி நியூ பேட்ஸ்மேன் ஸ்ட்ரைக்கில். நெக்ஸ்ட் ஒன் லவ்லிங்க, ஃபர்ஸ்ட் பாலே பெரிய ஷாட் ஆட ட்ரை பண்ணாரு. மூணு பேர் போகிறாங்க பாலுக்கு, யார் பிடிச்சாங்க? லவ்லி டேக்கன். அகைன் ஒரு விக்கெட் லாஸ். அடுத்தது ரெண்டு விக்கெட் லாஸ் பண்ணியிருக்காங்க வடமன்பாக்கம். கணேஷ் வந்திருக்காரு, நியூ பேட்ஸ்மேன். ஹாட்ரிக் பாலுங்க சதீஷ்க்கு. ஷாட்டா ஹாட்ரிக் பால் கூட பார்க்கலங்க, அதையும் பனிஷ் பண்ணலான்னு பார்த்தாரு. பெரிய ஷாட்டுக்கு சிங்கிள் இல்லைங்க, டபுள் கால் பண்ணுற. லாஸ்ட் பால் ஷாட்டா எங்கெங்க பால், அப்பா ஐயோ எனக்கே தெரியலங்க எங்கே போச்சுன்னு. அகைன் ஒரு ஆறு ரிவர்ஸ் திரும்பி அடிச்சாருங்க. வா லாஸ்ட் பால் அஞ்சு ஓவர் முடிஞ்சிருக்கு, அறுபத்தெட்டு ரன் வச்சிருக்காங்க. அஞ்சு பாலுக்கு ஒரு ரன்னு, லாஸ்ட் பால் தான் சிக்ஸ், ஏழு ரன் கொடுத்துட்டாரு. மூணு விக்கெட் நாலு விக்கெட் லாஸ் பண்ணி சோபன் வந்திருக்காரு அட்டாக்கு. அஞ்சு ஓவருக்கு அறுபத்தெட்டு ரன் வச்சிருக்காங்க. இங்கேருந்து ரன்னு கட்டுப்படுத்தணும். நியூ பவுலர் ஸ்ட்ரைக்கில் கணேஷ். ஃபோர்த் ஒன் ஃபுல் டாஸு வாரி விட்டுருக்காரு. சான்ஸ் ஃபார் கேட்ச் சஞ்சய் இல்லைங்க, கிளியர் பண்ணிச்சுங்க சஞ்சய். கணேஷ் அடிக்கிற ஃபஸ்ட்டு சிக்ஸ் ரொம்ப நேரமாக பவுண்டரியாக வரல இந்த ஓவரில். ஃபிஃப்த் ஒன் அகைன் ஒரு ஃபுல் டாஸ், அதையும் வாரி விட்டுருக்காருங்க. அடுத்தது ரெண்டு சிக்ஸு, ரெண்டு பாலுமே ஃபுல் டாஸு. ஆறு ஓவர் முடிஞ்சிருக்கு, எண்பத்தி ரெண்டு ரன் வச்சிருக்காங்க வடமன்பாக்கம். நாலு விக்கெட்டை லாஸ் பண்ணி ஓவருக்கு அந்த பத்து ரன் அடிச்சுட்டு வந்துட்டே இருக்காங்க. அரவிந்த் வந்திருக்காரு அட்டாக்கு, நியூ பவுலர் ஸ்ட்ரைக்கில் star three. First ball lovely பாலுங்க, சரியான பால். மூணு ரன் ஓட்டாங்க. செகண்ட் சான்ஸ் பால் கேட்சாங்க. கணேஷோட விக்கெட் முக்கியமான விக்கெட்டாக இருக்கும். நல்ல டேக்கனுங்க. போன ஓவரில் ரெண்டு சிக்ஸ் அடிச்சிருந்தார் கணேஷ், அவரோட விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காருங்க. தேர்ட் ஒன் ஷாட்டுங்க, வந்த ஃபர்ஸ்ட் பாலாக அரைஞ்சிருக்காரு. எங்கே போய் விதுங்க, ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட்டு. சரி தேர்ட் ஒன்.
Fourth one shot again ஃபுல்லராக வந்து பந்து நல்லா டைமிங் பண்ணியிருக்காரு சுரேஷ். Single. Last one ஷாட்டுங்க, ரிவர்ஸ் திரும்பிட்டாரு. ஃபர்ஸ்ட்டு நல்லா ஆஃப் ஆகியா வந்தது, அகைன் மிஸ் பண்ணல. பவுண்ட்ரி. ஏழு ஓவர் முடிஞ்சிருக்கு, தொண்ணூற்றி எட்டு ரன் வச்சிருக்காங்க, நாலு விக்கெட் லாஸ் பண்ணி வடமன்பாக்கம். இன்றைக்கி மேட்சஸ் எல்லாமே பெரிய ஹை ஸ்கோராகவே போகுது, ஒரே ஒரு மேட்ச் தவிர. நியூ பாலர் தணிகாச்சலம் வந்திருக்காருங்க. ஆல்ரெடி தொண்ணூற்றி எட்டு ரன் வச்சிருக்காங்க வடமன்பாக்கம். ஃபர்ஸ்ட் ஒன் ஃபுல் டாஸுங்க, அதையும் வெளியே விட்டுருக்காரு சுரேஷ். சுரேஷ் அடிக்கிற ரெண்டாவது சிக்ஸு பார்க்க தாங்க ஒல்லியாக இருக்காரு, ஆனால் எங்கே போய் இது பந்து அடிக்குது. தேர்ட் ஒன் ஷார்ட்டா ஹைட்டாக போகுதுங்க, சான்ஸ் ஃபார் கேட்சாங்க. ரெண்டு பேர் இருக்காங்க. நீங்கள் சென்டரா இருந்துச்சு, ரெண்டாவது ரன் கம்ப்ளீட் பண்ணுறாரு சசஸ்திரி. ரெண்டு ரன்னு. லாஸ்ட் ஒன் ஃபுல் டாஸுங்க, வாரி விட்டுருக்காரு. இதனால தான் ரெண்டாவது ரெண்டு போல. சசஸ்திரி சிக்ஸரோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸை முடிச்சிருக்காரு. பெரிய டார்கெட் கொடுத்துருக்காங்க டீம் சிந்தாலுக்கு. எட்டு ஓவர் முடிஞ்சிருக்கு, நூற்றி பதினேழு ரன் வச்சிருக்காங்க வடமன்பாக்கம். நாலு விக்கெட் லாஸ் பண்ணி ஓப்பனிங் இறங்கினாரு சேஷாஸ்திரி. கடைசி வரையும் ஆடி மேட்சுக்கு முடிச்சு கொடுத்துருக்காருங்க. ஃபஸ்ட்டே ஒரு விக்கெட்டு போல்டு, ஏன்னா அவருக்கு நோ பாலால் லைஃப் கிடச்சிது. பெரிய ஸ்கோர் அடிச்சுட்டு போயிருக்காங்க வடமன்பாக்கம். நூற்றி பதினெட்டு ரன் அடிக்கணுங்க இந்த மேட்ச் ஜெயிக்க டீம் சிந்தாலு. சதீஷ் வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் ஓவர் போட பிரதாப் வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் பால் ஓவர் போட ஃபர்ஸ்ட் பால் ஃபர்ஸ்ட் பால் வித்து இருந்ததுங்க. கவர் சுற்றி கச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் ஒன் பவுன்ஸ்.
Shot shot shot.
பிடிச்சிட்டாரா? பிடிச்சிட்டாருங்க. நல்லா ஸ்டாப்பாங்க. ரெண்டு ரன்னு. செகண்ட் ஒன் லவ்லிங்க, lovely ball. Next one lovely பிளேங்க, கேப்பில் வச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிடுங்க. அது அவுட் ஃபீல்டு வேகமாக இருக்கு. பவுண்ட்ரி. ஃபர்ஸ்ட் பால் லவ்லிங்க, lovely ball. Single. Third one lovely பிளேங்க. அரவிந்த்கிட்ட again ஒரு பவுண்ட்ரி.
லைன் மாத்திட்ட. Come on Raghav.
Fourth one ஷாட்டுங்க. ஸ்லாட்ல இருந்து ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் வச்சிருக்காரு. ஆள் வச்சிருக்காங்க. சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் லவ்லிங்க. சான்ஸ் ஃபார் கேட்சாங்க. சரியான எட்ஜாங்க. முதல் விக்கெட் லாஸ் பண்ணியிருக்காங்க.
நைஸ் போல் டேய்.
ஃபுல்லாக பேக் ஃபுட்டில் வந்து ஒரு பஞ்ச் பண்ணாரு.
நல்லா இருக்கு, நல்லா இருக்குடா ராகவ்.
ஆனால் எட்ஜில் கேட்ச் அவுட் போயிட்டாங்க. சதீஷ் ராகவன் முதல் விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காருங்க வடமன் பக்கத்துக்கு. நியூ பேட்ஸ்மேன் தணிகாச்சலம் வந்திருக்காரு, ஒன் டவுன் பேட்ஸ்மேனா. நெக்ஸ்ட் ஒன் லவ்லிங்க, லவ்லி பால். சிங்கிள். ரெண்டு ஓவர் முடிஞ்சிருக்கு. பதினாலு ரன் வச்சிருக்காங்க ஒரு விக்கெட் லாஸ் பண்ணி.
ஏய் அதுதானே அவனுக்கு போக சொல்றேன், அவனே என்னத்துக்கு மாத்தி விடுறா?
ரெண்டு பவர்லுமே செம்மையாக போட்டு போயிருக்காங்க வடமன் பக்கம். பெரிய டார்கெட்டுக்கு தேவையான ரன்னை போட்டு போயிருக்காங்க. எவ்வளோ கம்மியாக கொடுக்க முடியுமோ. பூவாசன் வந்திருக்காரு attack, new bowler.
கமாண்ட்ரா போய்.
First one lovely ball, lovely play அங்கே அரந்துக்கிட்டேன். சிங்கிள். ஃபோர்த் ஒன் ஷாட்டுங்க. சரியான ஷாட்டு. வெயிட் பண்ணி அடிச்சார். இந்த முறை கிளியர் பண்ணிச்சுங்க. ஃபர்ஸ்ட் சிக்ஸ் போட்ட எல்லா பாலுமே ஷார்ட் பால் தான். வெயிட் பண்ணிட்டே இருந்தார். ஃபோர்த் ஒன் தணிகாச்சலம் தணிகாச்சலம் அடிக்கிற ஃபர்ஸ்ட் சிக்ஸு. லவ்லி பாலுங்க. சரியான கம்பேக் போகிற செஞ்சிட்டாங்க. ஏன்னா சிக்ஸ் அடிச்சு அடுத்த பாலை டாட் பண்ணி விக்கெட். லவ் நாலு ஓவர் முடிஞ்சிருக்கு. இருபத்தஞ்சு ரன் வச்சிருக்காங்க ரெண்டு விக்கெட் லாஸ் பண்ணி டீம் சிந்தாலு. சுரேஷ் வந்திருக்காரு அட்டாக்கு, நியூ பவுலர். ஸ்ட்ரைக்கில் அரவிந்த். ஃபர்ஸ்ட் ஒன் லவ்லிங்க. டைங்க கொஞ்சம் ஜஸ்ட் மிஸ்ஸு. சிவசாஸ்திரி கிட்ட கையில் பட்டு போதுங்க பந்து. போயிடுச்சுங்க பவுண்ட்ரி. நல்லா அட்டம்ப்ட்டுங்க. சரியான டைவ் பிடிச்சிருந்தா நல்ல கேட்சாக இருந்திருக்கும். செகண்ட் ஒன் சான்ஸ் ஃபார் கேட்சாங்க. முடிச்சிட்டாருங்க. லவ்லி டேக் நாங்க. அகைன் ஒரு விக்கெட் லாஸ்ட்டு. அரவிந்த் கொஞ்ச நேரமாக நல்லா விளையாடி இருந்தார். பவுண்ட் அடிச்சு அடுத்த பால் விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காருங்க. நெக்ஸ்ட் ஒன் ஷார்ட் பாலுங்க. ஃபர்ஸ்ட் பாலை வெட்டிருக்காரு. சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிடுச்சுங்க. ஃபுல்லாக பாடி லைனில் அந்த பந்து நல்லா கனெக்ட் பண்ணி விட்டார் ஃபர்ஸ்ட் பாலே சோமன். லவ்லி பிளேங்க. சரியான ஷாட்டு. பேட்டில் பட்டோன்னு தெரிஞ்சது பவுண்டரின்னு. அகைன் ஒரு பவுண்டரி. அடுத்தடுத்து ரெண்டு பவுண்டரி வச்சிருக்காரு.
கணேஷ் வந்துருக்காரு அட்டாக்கு. நியூ பேட்ஸ்மேன் சஞ்சய் ஸ்ட்ரைக்கில். ஃபர்ஸ்ட் பால் லவ்லிங்க, சான்ஸ் ஃபார் லவ்லி டேக்குங்க. சரியான கேட்சு. ஏற்கனவே ஒரு அட்டம் ட்ரை பண்ணாரு, பிடிக்கல. இந்த மாதிரி கரெக்டாக பிடிச்சாருங்க. நல்ல டேக்கை நாங்கள் சசத்துக்கிட்ட. நியூ பேட்ஸ்மேன் சூர்யா ஸ்ட்ரைக்கில். செகண்ட் ஒன் ஷாட்டுங்க. ஃபர்ஸ்ட் பாலே வாரி விட்டுருக்காரு. சான்ஸ் ஃபார் சிக்ஸுங்க. ஃபர்ஸ்ட் பாலே செம பவராக போட்டிருக்காரு வெளியே சூர்யா.
உள்ளே நிக்கிறா.
ஃபோர்த் ஒன் ஒரு பெரிய ஷாட்டுங்க. அசோக் இருக்காரு, பிடிச்சிட்டாருங்க. லவ்லி டேக்க நாங்கள். சோபா ரெண்டு விக்கெட் எடுத்துருக்காங்க. ரெண்டு மூணு பவுண்டரி அடிச்சுட்டு போயிருக்காரு மேட்ச்சில். நியூ பேட்ஸ்மேன் அருண் ஸ்ட்ரைக்கில். ஆறு ஓவர் முடிஞ்சிருக்கு. ஐம்பத்தி ஏழு ரன் வச்சிருக்காங்க. அஞ்சு விக்கெட் லாஸ் பண்ணி டீம் சிந்தாலு. அகைன் சுரேஷ் வந்திருக்காரு attack. New bowler, sorry second over போடுறாரு. ஃபர்ஸ்ட் ஒன் லவ்லிங்க.
பால் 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 நல்ல பால் டேய்.
ஃபோர்த் ஒன்
கையில கையில
லவ்லி பாலுங்க. போட்டால் நாலு பாலுமே டாட் பண்ணியிருக்காரு சுரேஷ்.
டைரக்டாடா.
ஃபிஃப்த் ஒன் லவ்லி பாலுங்க. லவ்லி பால். அகைன் ஒரு டாட் பால். அடுத்தது அஞ்சு dot balls. Last one lovely பாலுங்க. சரியான பால். முதல் பால் மட்டும் எக்ஸ்ட்ராஸ் போலனா மெய்டினோட அமைஞ்சிருக்கும் அவருக்கு ஓவரு. ஆறு பாலுமே டாட் பண்ணியிருக்காரு அருணை வச்சு. செம ஓவருங்க. வெறும் ஒரு ரன்ல போட்டு போயிருக்காரு இந்த ஓவரு. ஐம்பத்தி எட்டு ரன் வச்சிருக்காங்க சிந்தாலு டீம் சிந்தால். அஞ்சு விக்கெட் லாஸ் பண்ணி ஏழு ஓவர் முடியல. விக்கெட் வந்துருக்காரு attack. New bowler first ball லவ்லிங்க. Lovely பால். நல்லா லெக் அவுட் பண்ணுவார் விக்கி.
கையில தான் புடியாது
நல்லா திரும்பவும் பந்து பட்டு. Second one lovely ball.
பூயா உங்ககிட்ட நான் தெளிவா சொன்னேன், பால் அந்த மாதிரி வரும்போது உடம்பு திருப்பிடான்னு சொன்னேன்.
பவுண்ட்ரிங்க.
எங்க நீ பயந்து திருப்புற.
பைஸில் பவுண்ட்ரி. தேர்ட் ஒன் லவ்லிங்க. லவ்லி பால். கைன்னு ஒரு டாட் பாலு. ஃபோர்த் ஒன் லவ்லிங்க. சரியான பாலு. ஃபீல்டர்ஸ் பாருங்க எங்கெங்க நிற்கிறாங்க. இங்கே ஒரு ஃபீல்டரு, இங்கே ஒரு ஃபீல்டர் நிற்கிறாரு, கீப்பரு இங்கே ஒருத்தர் நிற்கிறாரு, இங்கே ஒருத்தர் நிற்கிறாரு. எல்லாமே க்ளோஸாக நிற்க வச்சு போகிறாரு.
சிங்கிள். நாலு ஒன்று ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு பேர் சர்க்கிள்லேயே நிற்கிறாங்க சுற்றி லாஸ்ட் ஓவர்ன்றதுனால. நெக்ஸ்ட் ஒன் லவ்லிங்க, லவ்லி பால் செம்மையாக போட்டு போயிருக்காரு. Okay okay last ball hit wicket, அவரே வெளியே போயிட்டாருங்க. இந்த ஃபர்ஸ்ட் ஒன் மேட்சை ஜெயிச்சிருக்காங்க வடமன் பக்கம். பெரிய டார்கெட் செட் பண்ணி கொடுத்தாங்க, அதனாலே பெரிய ஷாட் ஆடி ஆடியே விக்கெட் விழுந்துட்டாங்க டீம் சிந்தால். நல்ல பிளேயிங், வாழ்த்துக்கள் ரெண்டு டீமுக்கும்.